ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் ரெசிபின்னு சொன்னாலே நம்ம முதல்ல சொல்ல ஆரம்பிக்கிறது லட்டு, ஜிலேபி இப்படி தான் நம்ம ஆரம்பிப்போம். அதில் ஃபஸ்ட்டாக வர இந்த லட்டை, சூப்பரான இந்த பூந்தி லட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்து அதில் 2 கப் அளவு கடலை மாவை சேர்த்துக்கலாம். நல்லா சலிச்ச கடலை மாவாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம 2 கப் கடலை மாவு எடுத்திருக்கோம். அதில் வந்து 1 கப் தண்ணி வந்து முதல்ல சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் நான் அரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். ஆனால் முழுமையாக ஊற்றாமல் அதில் 1/4 கப் மட்டும் ஊற்றிருக்கேன். மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவே கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்பவே லூஸாகவும் இல்லாமல் இதே மாதிரி இருக்கணும். பாருங்கள், நான் அரை கப் தண்ணி எடுத்தேன். அதுலேயே 1/4 கப் அளவு மிச்சம் இருக்குது. 1.25 கப் தண்ணி மட்டும் நமக்கு போதும். ஒவ்வொரு மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளவு மாறும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பூந்தி பொரிக்கிறதுக்கு அளவாக நம்ம எண்ணெயை காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி மாவை மெதுவாக ஊற்றிக்கோங்க. ஊற்றின உடனே இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து அந்த பூந்திகள் மேலே எழும்பி வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருக்கணும். அந்த பூந்திகள் வந்து எண்ணெயில் 50 செகண்ட் மட்டும் இருந்தால் போதும். ரொம்பவும் மொறுமொறுன்னு ஆயிருச்சுன்னா கார பூந்தி மாதிரி ஆயிரும். அப்புறம் லட்டு சாஃப்டாக இருக்காது. இப்போ நம்ம பூந்திகளை எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். அடுத்த டைம் பூந்தி போடும்போது அதே மாதிரி தான் 50 செகண்ட் மட்டும் இருந்தால் போதும். எல்லா பூந்திகளையும் இதே போல் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். லட்டுகள் வந்து ரொம்பவே எல்லோ விஷயம் தெரியறதுக்கு எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்குவாங்க. நான் அதை சேர்த்துக்கல, உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. பூந்தியெல்லாம் செஞ்செடுத்ததுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் தோசைக்கல்ல வச்சுக்கோங்க. அப்போது அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் அந்த தோசைக்கல்ல பட்டு தோசைக்கல் எப்போவுமே எண்ணெய் மயமாகவே இருக்கும். இப்போ எல்லா பூந்திகளையும் நம்ம செஞ்செடுத்தாச்சு. பூந்திகள் சப்போஸ் நீளமாகவோ இல்லை தட்டையாவோ வந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம லட்டுக்கு லைட்டாக பொடி பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம லட்டு பிடிக்க போகிறோம். அதனால் நமக்கு அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பேன் வச்சு அதில் 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1.5 கப்பே இந்த லட்டுக்கு கரெக்டாக இருக்கும். 1.5 கப் அளவு நம்ம சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் அந்த சர்க்கரை மூழ்கிறதுக்கு அளவாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். ஒரு சின்ன கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு சைடில் சர்க்கரை பாவு ரெடி பண்ணி இன்னொரு சைடு நம்ம பூந்தி பொரிச்செடுத்து அந்த பொரிச்செடுத்த பூந்திகளை அந்த சூடான சர்க்கரை பாவில் போடலாம். அப்படியும் அட் அ டைமில் 2 வேளையும் நம்ம செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன கம்பி பதம் வந்தால் போதும். இது வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கம்பி பதம் வந்தால் தான் அந்த சர்க்கரை வந்து அந்த பூந்திகள் அப்படியே அப்சர்வ் ஆகிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு வாரம் வரைக்கும் இந்த லட்டுகளை எடுத்தும் வைக்கலாம். பாருங்க, சர்க்கரை பாவு நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம செஞ்சு வச்ச பூந்திகளை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூந்திகளை எல்லாம் அந்த சர்க்கரை பாவில் போட்டதுக்கு அப்புறம் அந்த சர்க்கரை பாவு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பூந்திகள் அந்த சர்க்கரை பாவை அப்படியே உறிஞ்சிரும். உங்களுக்கு வேலை இன்னுமே ஈஸியாக முடியணும்னா நம்ம செஞ்சு வச்ச பூந்திகளை மிக்சியில் ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சி எடுத்ததுக்கப்புறம் சர்க்கரை பாவை இதே போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியாக அப்படியே அப்சர்வ் ஆகிக்கும். இந்த சின்ன கம்பி பதத்துக்கு அதிகமாகவும் நம்ம அந்த கம்பி பதம் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுக்கும்போது மேலே வந்து அப்படியே சர்க்கரை சர்க்கரையாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இப்போ நம்ம 4 ஏலக்காயை சின்ன உரல்ல லைட்டாக தட்டி அதையும் இந்த பூந்திகளோட சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சின்ன கடாயை வச்சு அதில் ஒரு சின்ன கரண்டி அளவு நெய்யை சேர்த்துக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறம் முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வேண்டிய அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அதையும் இந்த பூந்தி கூடயே சேர்த்துக்கலாம். ஏலக்காய், திராட்சை, முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் நம்ம இதுலேருந்து கொஞ்சம் பூந்தி எடுத்துக்கலாம். பூந்தி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எதுக்கு செய்கிறோன்னா, இந்த மாதிரி அரைச்செடுத்து அது கூட மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிக்கும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். ஒரு 10 செகண்ட் மிக்சியை ஓட்டினாலே போதும், நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து அந்த பூந்திகளுடைய சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம இந்த லட்டை உருண்டை பிடிக்கும்போது அந்த சர்க்கரை பாவு வந்து அப்படியே இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எவ்வளோ ட்ரையாக இருக்குன்னு. நெய் சேர்த்துருக்கிறனால நெய் மட்டும் கையில் படும், மற்றபடி அந்த சர்க்கரை பாவோட சுவடே இல்லை பாருங்கள். கரெக்டான கம்பி பதம் எடுத்து செய்யும்போது அந்த லட்டு வந்து எல்லாமே அப்படியே ஒன்று கூடி நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நமக்கு ரொம்ப நாளைக்கும் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இந்த ஒரு ஸ்வீட்டான வீடியோவோட ஒரு இனிமையான திருக்குறளையும் பார்ப்போமா? இன்றைய திருக்குறள் குறள் 127. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. அப்படின்னா நம்ம எதை அடக்க முடியாமல் போனாலும் நம்மளோட நாக்கை கண்டிப்பாக அடக்கி காத்துடணும். இல்லைன்னா ஏதாவது வாய் தவறி பேசி ஏதாவது பிரச்சனையில் சிக்கி நம்ம கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.